இறை தூதரை போற்றி இறைவனின் மீது நேசம் கொண்டவளாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா இஸ்திர்ஜா. இஸ்திர்ஜா அப்படின்னா அருட்கொடைகளை எடுத்துக்கொள்ளுதல் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்போ வந்து இறைவன் ஒருத்தனுக்கு கொடுத்த அருட்கொடைகளை அவன் எடுத்துக்கிட்டா அந்த அவனுக்கு வந்து துன்பமும் துயரமும் நிறைய ஏற்படும். அது எல்லாத்தையுமே அவன் பொறுத்துக்கிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படின்னு வந்து அவன் சொல்லணும். அப்ப வந்து இறைவன் அவனுடைய திருமறையில சொல்றான், விஸ்வாசிகளே, பயம், பசி, பொருட்களின் இழப்பு, பலன்களின் இழப்பு, உயிர்களின் இழப்பு, இது எல்லாத்தையுமே வச்சு நான் உங்களை கண்டிப்பா சோதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். அப்போ அல்லாஹ் வந்து நபியை பார்த்து சொல்றான், நான் கொடுத்திருக்கிற இந்த சோதனைகள் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுவீராக அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ். அப்போ இறைவன் கொடுக்கிற அந்த சோதனைகள் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றதன் மூலமா அவளுடைய இறைவனுடைய ஆசையும் அருளும் அவங்க மேல ஏற்படுது. அதனால அவங்க எந்த ஒரு தீய பாதையிலுமே போகாம நல்ல வழியில போறாங்க. நமக்கு ஒரு சின்ன துன்பம் ஏற்பட்டா கூட நம்ம இந்த வார்த்தையை சொல்லணும். என்ன வார்த்தை? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். இப்போ நம்ம ஒரு விளக்கு ஏத்தி வைக்கிறோம், அந்த விளக்கு அணைஞ்சா கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். இப்போ வந்து ஒரு பேரண்ட்ஸ், அதாவது ஒரு பெற்றோர், அவங்களுடைய அன்பிற்குரிய மகனோ மகளோ இல்ல வேற யாருமோ வஃபாத் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை பொறுத்துக்குவாங்க. எப்படின்னா அவங்க வந்து இப்படி அவங்க ஏத்துக்குவாங்க. எப்படின்னா அல்லாஹ் தான் எனக்கு கொடுத்தான், அவனே எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த ஒரு கோபமும் படாம அதை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அல்லாஹ் மேல தவக்கல் வச்சு அவங்க வந்து அதை பொறுமையா விட்டுருவாங்க. அப்போ அவங்க அல்லாஹ் வந்து அவங்க மேல எந்த அளவுக்கு நன்மாராயம் சொல்றான்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ வந்து கீழக்கரையில பல்லக்கு வலியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய ராத்தா காயல்பட்டினத்துல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கேட்கறாங்க. அவங்க வந்து ஒரு ஒப்புக்கு, சும்மா ஒரு மன நிறைவுக்கு இல்லாம ஒப்புக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அவங்களுடைய தங்கை காயல்பட்டத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வருது. அப்ப பாருங்க, நம்ம என்ன வார்த்தை சொன்னாலும் மன நிறைவோட சொல்லணும். அவங்க வந்து ஒப்புக்கு சொன்னதுனால இந்த இந்த நிகழ்ச்சி வந்து இது வந்து நடந்திருக்கு. அப்போ நம்ம இதை வந்து மன நிறைவோட சொல்லணும். இப்போ வந்து ஒரு பொருள் வந்து காணா போயிருச்சு, ஒரு பொருள் காணா போயிருச்சு அப்படின்னா நம்ம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் அப்படின்னு சொல்லி நம்ம தேடுனாக்கா அந்த பொருள் நம்மளை கண்டிப்பா வந்து அடைஞ்சே தீரும்.
இப்போ வந்து ஒரு பொருள் கீழே விழுக போகுது அப்படின்னா நம்ம இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதன் மூலமா அந்த பொருள் கீழே விழுகாம பாதுகாக்கப்படும். அப்போ வந்து நம்ம அதிக அதிகமா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படிங்கிறத சொல்றத நம்ம வந்து வழக்கமாக்கிக்கணும். இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வின் சுன்னத்துக்களை பின்பற்றி நாளை மறுமையில் ரசூலுல்லாஹுடன் சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஒன்று சேர்ப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.